jagdeep thankar ராஜினாமா பின்னணி மர்மம் வெளியானது. ராஜ்யசபாவில் பனிரெண்டு முப்பதிலிருந்து நாலு முப்பது மணி வரை நடந்த அதிர்ச்சி சம்பவம். ஊழல் நீதிபதி yaswand varmaவை பதவி நீக்குவதில் வெடித்த கோஷ்டி மோதல். திடுக்கிடும் தகவலை கேட்டு modi சொன்ன வார்த்தை. வணக்கம் நண்பர்களே. துணை ஜனாதிபதியும் ராஜ்யசபா தலைவர் ஆன ஜக்தீப் தங்கர் தனது பதவியை திடீரென்று ராஜினாமா செய்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்று முதல் நாள் மக்களவை குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கிய போது எந்தவித மாற்றமும் இல்லாமல் வழக்கம் போல் தனது பணிகளை அவர் மேற்கொண்டு உள்ளார். அதே சமயம் பஹல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் சம்பந்தமாக விவாதம் நடத்த வேண்டும் என்று எம்பிகள் கேட்டபோது அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார். முக்கிய மசோதாக்கள் நிறைவேற்ற வேண்டியுள்ளது, அதனால் அதையடுத்து இதை பார்த்துக் கொள்ளலாம் என்று கூறியுள்ளார். இதனால் எதிர்க்கட்சி எம்பிகள் கூச்சல் குழப்பமிட்டதால் ராஜ்யசபாவை நடத்தாமல் ஒத்திவைத்திருக்கிறார். ஆனால் இதற்கிடையில் டெல்லி உயர் நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த yaswand varma வீட்டில் கட்டுக்கட்டாக பணமூட்டை எடுக்கப்பட்ட விவகாரத்தில் அவரை நீதிபதி பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று மக்களவையில் தீர்மானம் நிறைவேற்றினார்கள். அதற்காக நூறு மக்களவை எம்பிகள், ஐம்பது ராஜ்யசபா எம்பிகளிடத்தில் கையெழுத்து கேட்கப்பட்டது. இது சம்பந்தமாக எதிர்க்கட்சி எம்பிகள் ராஜ்யசபா தலைவரான துணை ஜனாதிபதி ஜக்தீப் தங்கரை சந்தித்து பேசியுள்ளார்கள். அப்போது அது குறித்த தீர்மானத்தை அவர் அளித்திருக்கிறார்கள். இதனை அவரும் ஏற்றுக்கொண்டுள்ளார். ஆனால் இந்த தகவலை அவர் மத்திய அரசிடத்தில் தெரிவிக்கவில்லையா. இதன் காரணமாகவே ஜக்தீப் தங்கருக்கும் மத்திய அரசுக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இது சம்பந்தமாக j.p.natta உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள் அவரிடத்தில் காரசாரமாக பேசியதாகவும் டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அதனால் தான் ஏற்கனவே உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த அவர் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டதாக கூறுகிறார்கள். அந்த வகையில் பணமூட்டை சர்ச்சையில் சிக்கிய நீதிபதி yaswand varma விவகாரத்தினால்தான் ஜக்தீப் தங்கர் பதவி விலகும் சூழல் ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளன. அதோடு அவர் கொடுத்த ராஜினாமா கடிதத்தை உடனடியாக ஜனாதிபதியும் ஏற்றுக்கொண்டுள்ளார். அதன் காரணமாகவே ஏற்கனவே இந்த விவகாரத்தில் ஏதோ புகைச்சல் இருந்து கொண்டிருக்கிறது, அது பெரிதாக வெடித்து சிதறியுள்ளது. அதனால்தான் தனது பதவிக்காலம் முடிய இன்னும் இரண்டு ஆண்டுகள் இருக்கும் நிலையே மூன்றே ஆண்டுகளில் ஜக்தீப் தங்கர் ராஜினாமா செய்துவிட்டதாகவும் டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. இந்த நிலையில் அடுத்த துணை ஜனாதிபதி யார் என்ற கேள்விகள் எழுந்துள்ள நிலையில் தற்போது உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த மனோஜ் சின்ஹா, j.p.natta, Asif Mohammed Khan, Ghulam Nabi Azad ஆகிய நால்வரில் ஒருவருக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் ஜக்தீப் தங்கரின் ராஜினாமா கடிதத்தை இன்று மத்திய உள்துறை அமைச்சகம் ஏற்றுக்கொண்டுள்ளது. பிரதமர் modi வெளியிட்டுள்ள பதிவில், துணை ஜனாதிபதி மட்டுமின்றி பல்வேறு பதவிகளை வகித்து நாட்டுக்கு சேவை செய்த ஜக்தீப் தங்கருக்கு வாய்ப்புகள் கிடைத்தன. அவர் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் என தெரிவித்துள்ளார். இந்த நேரத்தில் நேற்று ராஜ்யசபாவில் இருந்த எம்பிகள் பலரும் பல்வேறு கருத்துக்களை தங்களது எக்ஸ் பக்கத்தில் இன்றைய தினம் பதிவிட்டுள்ளார்கள். அந்த பதிவுகளில் நேற்று ராஜ்யசபாவில் மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு கூட்டம் நடைபெற்ற போது மத்திய அமைச்சர்கள் j.p.natta, Kiran Rijiju ஆகியோர் கலந்து கொண்டார்கள். ஆனால் மாலை நாலு முப்பது மணிக்கு அந்த கூட்டம் கூடிய போது அவர்கள் இருவரும் இடம்பெறவில்லை. அப்படியென்றால் இந்த நான்கு மணி நேரத்துக்குள் ஏதோ ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அதன் காரணமாகவே நேற்று மாலையே ஜக்தீப் தங்கர் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை ஜனாதிபதியுடன் கொடுத்துள்ளார். இதே போலதான் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷ் வெளியிட்டுள்ள பதிவில் j.p.natta மற்றும் ரிஜிஜு ஆகியோர் இரண்டாவது நடைபெற்ற கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. ஏனென்றால் மதியம் ஒரு மணியிலிருந்து மாலை நாலு முப்பது மணிக்குள் அவர்களுக்கும் ஜக்தீப் தங்கருக்கும் இடையே ஏதோ பிரச்சனை நடந்திருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இப்படி ராஜ்யசபா எம்பிக்கள் பலரும் துணை ஜனாதிபதிக்கு ஏதோ நெருக்கடி கொடுத்துள்ளார்கள். அதனால் தான் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டார் என்று கூறியுள்ளார். என்றாலும் ஜக்தீப் தங்கர் இதுகுறித்து எந்த ஒரு கருத்தும் வெளியிடவில்லை. தனது உடல்நிலை பிரச்சினை காரணமாகவே தான் ராஜினாமா செய்வதாக கூறியிருக்கிறார். அதோடு ஏற்கனவே ஒரு முறை அவர் மயக்கம் போட்டு கீழே விழுந்ததாகவும் சமீபத்தில் அவருக்கு பைபாஸ் சர்ஜரி செய்திருப்பதாகவும் தற்போது பாஜக தரப்பும் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். என்றாலும் இதை காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் நம்புவதாக இல்லை. ஜக்தீப் தங்கருக்கு ஏதோ அழுத்தம் கொடுத்துள்ளார்கள், அதன் காரணமாகவே அவர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார் என்று தொடர்ந்து எதிர்கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டே வருகிறார்கள். இந்த நேரத்தில் ஜக்தீப் தங்கரின் ராஜினாமாவுக்கு ஊழல் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் பதவி நீக்க தீர்மானமும் ஒரு காரணமாகிவிட்டதா என்கின்ற கேள்விகளும் அரசியல் வட்டாரங்களில் எழுந்துள்ளது. அந்த பிரச்சனையை மூடி மறைப்பதற்காகத்தான் தனது உடல்நிலையை காரணம் காட்டி அவர் பதவியை ராஜினாமா செய்து விட்டாரா என்று பலரும் இதுகுறித்து கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். அடுத்த செய்தி, பாஜக எம்பிகளிடம் வெற்று காகிதத்தில் கையெழுத்து வாங்கப்பட்டதா? டெல்லியில் வெளியான புதிய பரபரப்பு. துணை ஜனாதிபதி ஜக்தீப் தங்கர் பதவி விலகுவதற்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதி yaswand varma பதவி நீக்க விவகாரத்தில் ஜக்தீப் தங்கர் உறுதியாக இருந்துள்ளார். இதுபோன்ற நீதிபதிகள் நீதித்துறைக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடியவர்கள், அதனால் இவர்களை விட்டு வைக்கக்கூடாது என்று அவர் தொடர்ந்து கருத்துக்களை வெளியிட்டு வந்தார். இந்த நேரத்தில் நூறுக்கும் மேற்பட்ட எம்பிகள் யஷ்வந்த் வர்மாவுக்கு எதிரான பதவி நீக்கத்துக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். அந்த வகையில் நேற்று மாலை நான்கு மணியிலிருந்து டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் தீர்மானம் குறித்து அறுபத்தி மூணு எம்பிகளிடத்தில் நோட்டீஸ் வாங்கியுள்ளார் ஜக்தீப் தங்கர். அதையடுத்து ஒரு நீதிபதியை பதவி நீக்கம் செய்யும் போது இப்படிப்பட்ட நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அனைவருக்கும் அவர் தெரிவித்திருக்கிறார். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஜக்தீப் தங்கர் ஒருதலைபட்சமாக செயல்படுவதாக அவர் மீது குற்றம் சாட்டியுள்ளார்கள்.
அதோடு அவர் கொண்டு வந்த பதவி நீக்க தீர்மானத்தை ராஜ்யசபா துணைத் தலைவர் நிராகரித்திருக்கிறார். இந்த விவகாரம் ஜக்தீப் தங்கரை டென்ஷன் ஆக்கியுள்ளது. ஒரு ஊழல் நீதிபதியை பதவி நீக்கம் செய்யும் போது அதற்கு எதிராக தீர்மானம் கொண்டு வருவதா என்று கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். இன்னொரு பக்கம் சில எம்பிகளிடமிருந்து வெற்று காகிதத்திலும் பாஜகவை சேர்ந்தவர்கள் கையெழுத்து வாங்கி வந்திருக்கிறார்கள். இப்படி ஊழல் நீதிபதியை பதவி நீக்கம் செய்வதில் இரண்டு கோஷ்டியாக செயல்பட்டுள்ளார்கள். ஒரு தரப்பினர் அவரை பதவி நீக்க வேண்டும் என்றும் இன்னொரு தரப்பினர் அவரை பதவி நீக்கம் செய்யக்கூடாது என்றும் அழுத்தம் கொடுத்துள்ளார்கள். ஆனால் ஜக்தீப் தங்கரோ ஊழல் நீதிபதியை உடனடியாக பதவி நீக்கம் செய்தே ஆக வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்திருக்கிறார். இந்த நேரத்தில் மதியம் ஒரு மணிக்கு பிறகு நான்கு மணிக்குள் ஊழல் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுக்கு எம்பிகளின் ஆதரவு அதிகரிப்பதை தெரிந்தவர் கடும் கோபத்திற்கு ஆளாகியிருக்கிறார். இதன் காரணமாக இதன் பின்னணிகளில் ஏதோ மர்மம் நடக்கிறது. ஒரு ஊழல் நீதிபதியை கூட பதவி நீக்கம் செய்ய முடியாமல் தான் எதற்காக இந்த ராஜ்யசபாவின் தலைவராக இருக்க வேண்டும் என்று கொதிப்படைந்தான் ஜக்தீப் தங்கர் நேற்று மாலை தனது பதவியை அவர் ராஜினாமா செய்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நடைபெற்ற ஸ்கேனிங் சிகிச்சை. மு க ஸ்டாலினுக்கு தற்போது எழுபத்தி ரெண்டு வயதாகிறது. இவர் தினமும் காலையில் நடைபயிற்சி செய்வதை வாடிக்கையாக வைத்துள்ளார். இந்த நிலையில்தான் நேற்று அவர் நடைபயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது திடீரென்று மயக்கம் போட்டு விழுந்துள்ளார். இதனால் அவரை உடனடியாக சென்னையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்த்துள்ளார்கள். அதையடுத்து இன்று காலை சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனைக்கு அவரை அழைத்து வந்து பெட் ஸ்கேனிங் எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் அவரது மயக்கத்திற்கான காரணத்தை மருத்துவர்களால் துல்லியமாக கண்டறிய முடியவில்லையாம். அதனால் உள்ளுறுப்புகளில் என்னென்ன பிரச்சனை ஏற்பட்டுள்ளது என்பதை ஆராய்ந்து அதற்கேற்ப சிகிச்சை கொடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதனால்தான் கண்டிப்பாக மூன்று நாட்களுக்கு அவர் ஓய்வில் இருக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதோடு மு க ஸ்டாலினின் உடல்நிலையை அறிய வேண்டும் என்று திமுகவின் நிர்வாகிகள் மற்றும் உடன்பிறப்புகள் யாரும் அப்பல்லோ மருத்துவமனை நோக்கி படையெடுக்க கூடாது என்றும் அக்கட்சி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது.